Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டி ஆர் கோபு ஐயா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பரிகாரங்கள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிட்டே இருக்காங்க. எங்களுக்கு கையில பணமே நிற்க மாட்டேங்குது, தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்கு, சும்மா இல்லாட்டியாவது டயர்டாவது இருக்கு, எங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வருது. இதற்கான காரணம் என்ன, இந்த ஜாதக அமைப்பு என்ன மாதிரி இருக்கும், இதற்கான பரிகாரங்கள் என்ன, அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
அதாவது மேடம், இந்த மாதிரி அதாவது உடம்பு வலிக்குதுங்க, எனக்கு ஏதோ ஏதோ பண்ணுதுங்க, என் மனசு சரியில்லைங்க, அல்லது ஏழரை சனி இருக்குதுங்க, அல்லது அஷ்டம சனி இருக்குதுங்க, சனி திசை நடக்குதுங்க, சனி திசை நடக்கு, வீட்டில் ஏதோ ஒரு மருத்துவ செலவு ஆகிட்டே இருக்குதுங்க, இதெல்லாம் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க, இதெல்லாம் பார்க்க பார்க்க மருத்துவமனைக்கு போகிறதே எனக்கு ஒரு வேலையே ஆயிரமாட்டிருக்குதுங்க, எனக்கும் வருது, என் குழந்தைக்கும் வருது, என் பொண்டாட்டிக்கும் வருது, அப்புறம் அப்பாவுக்கும் வருது, அம்மாவுக்கும் வருது, இதை விட்டால் மாமியாருக்கும் வருது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை எளிமையாக தீர்க்கலாம் மேடம்.
இது சனி தசை நடக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பாதிப்பு இருக்குமா சார்?
சனி திசை நடக்கும்போது இது வரும், ஏழரை சனி வரும் பொழுது இந்த மாதிரி வரும், அஷ்டம சனி வரும் பொழுதும் இந்த மாதிரி வரும், அதே சமயம் அர்த்தாஷ்டம சனி வரும் பொழுதும் இந்த மாதிரி வரும். சனி திசை வரும் பொழுது கட்டாயம் இல்லை, சனி புத்தியில் இந்த மாதிரி வரும். அதே சமயம் சனி திசை ராகு புத்தியில் இந்த மாதிரி வரும். சந்திரனோட ராகு போகும்போது இந்த மாதிரி வரும். உங்களுடைய ராசிக்கு சந்திரன் இப்போ பாருங்கள், மீன ராசியில் இப்போ ராகு இருக்கார். மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும். நிறைய அப்படியே திங்க் பண்ணுவாங்க, ஆனால் ஒன்றும் நடக்காது. நிறைய ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்போ அடுத்து கும்பராசிக்கு வரப்போகுது. ஸோ இதெல்லாம் என்னென்னா, அப்படியே இந்த கிரகங்கள் நம்ம மேலே சனியும் ராகுவும் எப்படின்னா, சனி வெயிட், சனி வெயிட், ராகு ஆசை, பேராசை, இந்த ரெண்டும் போட்டு அமுத்து நம்மளே. சனி நோய், ராகு நோயை பரப்புவதில் சூப்பர்மேன்.
பயங்கரமான காம்பினேஷன்.
ஆமாம், அப்படி ஒரு வாய்ப்பு இந்த சனி ராகு. ஸோ இந்த மாதிரி சனி திசை நடந்தாலோ அஷ்டம சனி நடந்தாலோ, இல்லை உங்களுக்கு சும்மாவே உடம்பு ஏதோ ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படி இருந்தாவோ, உங்கள் எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு.
என்ன பொருள் சார் கொடுக்கும்?
துலாபாரம்னு எல்லோரும் கோயிலுக்கு போயிடுறீங்க, கோயிலில் தான் போய் துலாபாரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. இது இல்லைங்க.
நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய எடைக்கு எடை, நீங்கள் ஒரு எழுபது கிலோ இருக்கிறீங்க அல்லது ஒரு எண்பது கிலோ இருக்கீங்கன்னா நாற்பது கிலோ உணவு, அதாவது அரிசி, மீதி நாற்பது கிலோ பருப்பு, வெல்லம், எண்ணெயோட நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதோட எண்ணெய் கண்டிப்பாக கொடுக்கணும்.
எண்ணெய் கண்டிப்பா கொடுக்கணும் சனிக்காக.
ஆமாம், எண்ணெய் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. எண்ணெய் கண்டிப்பாக சமை அந்த சாப்பாட்டை சமைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துடணும். உப்பு, புளி, மிளகா, சர்க்கரை, பருப்பு, கோதுமை மாவு, இதெல்லாம் வச்சு ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு சனிக்கிழமை கொடுங்க. எந்த நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை கொடுங்க. இப்படி கொடுங்க. சனினாவே எட்டு எட்டு சனிக்கிழமை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய மருத்துவ செலவு குறைஞ்சிரும், உங்களுக்கு இருக்கிற உடம்பு பிரச்சனை குறைஞ்சிரும், சோம்பல் போயிடும், எல்லா வகையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். இந்த நான் சொன்னதை நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் இந்த துலாபாரம். சார் கோயில் கோயிலில் போய் கொடுங்க, வேணான்னு சொல்ல. கோயிலில் யார் யாரெல்லாம் போய் கோயிலில் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுங்க. ஆனால் கோயிலுங்கிறது பொதுவானது,
ஆமா, அது எல்லா கோயிலும் துலாபாரமும் கிடையாது.
எல் எல்லா கோயில்லையும் துலாபாரம் கிடையாது.
ஆமா.
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நான் எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி நீங்கள் இதை இதெல்லாம் வச்சு கொடுக்க முடியாது. கொடுக்க முடியுமா? ஒன்று நீங்கள் பழம் கொடுக்கலாம், இல்லை சர்க்கரை கொடுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று தான் நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அரிசியோட அந்த சமையலுக்கு தேவையானது எல்லாம் கொடுத்துட்றேன். இதுலேயும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் அன்னதானம் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன போடுறீங்களோ அதை அவங்க வந்து சாப்பிட்ணும். நீங்கள் இது அப்படி இல்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ, புளிக்குழம்பு வேணாலும் வச்சுக்கலாம், பருப்பு வேணாலும் கடைஞ்சிக்கலாம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்களை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படின்னா என்ன நடக்கும்னா, உங்கள் விருப்பம் பூரா ஒருவருடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றும் போது உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் தன்னை போல் நிறைவேறிக்கிட்டே இருக்கும். வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தராசு எங்கெல்லாம் இருக்குதோ, தராசு எங்கே இருக்குது? நீதித்துறையில் இருக்குதா? உங்களுக்கு பெரிய மன போராட்டம், ஒரே எதற்கெடுத்தாலும் வழக்கு வழக்கு வம்புன்னு வருதா? இதை கொடுங்க. தராசில் நீங்கள் உட்காந்து அழகாக உங்கள் எடைக்கு எடை இந்த அரிசி பருப்பை கொடுத்து பாருங்கள். எப்பேற்பட்ட வழக்கு உங்களுக்கு ஜெயிக்கும். வழக்கே தீர்மானமாக மாட்டேங்குதா? இதை கொடுங்க, ஜெயிச்சிடும். தேவையில்லாத குற்றச்சாட்டு உங்கள் மேலே வருதா? ஒரு டைம் இதை கொடுங்க, ஜெயிச்சிடும்.
தராசு.
இந்த தராசு எடைக்கு எடை கொடுத்தாலும் ஜெயிக்கும். அல்லது ஏழை வியாபாரிக்கு ஏழை வியாபாரிக்கு தராசாக வாங்கி கொடுத்தாலும் ஜெயிக்கும். இப்போ ஒரு காய்கறி இருக்காரு, தராசு இல்லை, தராசு வாங்கி கொடுங்க, ஜெயிக்கும். இந்த காலத்தில் நம்பர் தராசு ஆகி போச்சு, கம்ப்யூட்டர் தராசு ஆகி போச்சு. உங்கள் பையனுக்கு கணக்கு இல்லையா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பையனுக்கு வீக்குன்னு வச்சுக்கோங்க, தராசு வாங்கி கொடுங்க.
மேக்ஸில் வீக்கு.
அவர் எடை காய்கறிக்காரருக்கு வாங்கி கொடுங்க. அவர் எடை வைக்க வைக்க அந்த நம்பர் கூட கூட உங்கள் பையனுக்கு கணக்கு வரும்.
இது எப்படி சார்?
இதுதான் பிரபஞ்சம் மேடம். நீங்கள் இதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சத்தினுடைய சக்தி இதில் தான் இருக்குது. ஒருத்தருக்கு நீங்கள் நன்மை செய்ய செய்ய உங்களுடைய பாவங்கள் தீர்ந்து நன்மைகள் கூடிக்கிட்டே போகும்.
ம்
மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்கள் எடைக்கு எடைனா உங்களோட அனைத்து அவயங்களும் தானே அதில் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களையே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதானே தன்னையே கொடுக்கும்போது இறைவன் எதுவும் கொடுக்க மாட்டானா? இதுதானே உண்மை. நம்மளுடைய எல்லா சாஸ்திரங்களும் இதைத்தான் சொன்னுச்சு. நீங்கள் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்றை ரெகுலராக செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி தராசு வந்து எண் தராசாக மாறிடுச்சு. இப்போ வந்து அந்த காலத்தில் படிக்கல் இருந்தது, அது வந்து சனிக்கு வேலை செஞ்சுது. இப்போ எண் தராசாக மாறி இது புதனுக்கு வேலை செய்யுது.
படிப்பு,
டிஜிட்டல் வந்து புதன். அப்போ கம்யூனிகேஷன், ஒரு பையன் வந்து பேச மாட்டேங்கிறான், பேச்சு வரல, அல்லது கணக்கில் வீக்காக இருக்கிறான், அப்போ இந்த தராசு, இந்த டிஜிட்டல் தராசு வாங்கி கொடுங்க,
இது படிப்பு சார்ந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கும்.
கட்டாயம் தீர்வு கிடைக்கும். ஆனால் அது உண்மையிலேயே பயன்படுத்துகிறவங்க, அதை உணர்ந்து பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும். அதாவது ஒன்றுமே இல்லை சார், ஒரு தராசு வாங்கி கொடுத்தா நல்லது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
கரெக்டான ஆளுக்கு போய் சேரணும். அது
கரெக்டான ஆளுக்கு போய் சேரும். சேர்ந்தால் மிகப்பெரிய வெற்றி கட்டாயம் கொடுக்கும். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. இது ஒரு அற்புதமான பரிகாரம். உங்கள் எடைக்கு எடை துலாபாரம் கொடுப்பது மாதிரி ஒரு சிறந்த பரிகாரம் எதுவுமே இல்லை. இல்லை சார், எங்களுக்கு வந்து கோயிலில் தான் கொடுக்கணும், நான் கோயிலில் கொடுத்தா தான் எனக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் போங்க, தாராளமாக பெருமாள் கோயிலில் கொடுங்க. சிவன் கோயிலில் எங்கேயாவது இருந்தால் அங்கே கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் பெருமாள் கோயிலில் கொடுக்கறதுங்கிறது உங்களுடைய எடைக்கு எடை நோய் தீரணும் அப்படின்னா நல்லெண்ணெய் அல்லது எள் அல்லது பழம். சர்க்கரை வியாதிக்காரங்க என்ன கொடுக்கலாம்? சர்க்கரை. உப்பு வியாதிக்காரங்களுக்கு உப்பு, அப்படி கொடுக்கலாம். உங்கள் வியாதி கணக்கு பண்ணி கூட கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த துலாத்தில் ஏதேனும் கிரகங்கள், துலா ராசிக்காரங்களே, துலா லக்னக்காரங்களுக்கே இது ஒரு அற்புத பரிகாரம். துலா ராசி துலா லக்னம் இல்லை ஏதேனும் பாருங்கள், ஐப்பசி மாதத்தில் சூரியன் வந்து நீசமடைவார். ஐப்பசி மாதம் பிறந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த பரிகாரம் அதி அற்புதமாக வேலை செய்யும்.
அதி அற்புதமாக வேலை செய்யும். அவ்வளோ ஒரு அற்புதமான பரிகாரம் செஞ்சு பாருங்க.
நிச்சயமா. ஸோ நிறைய விஷயங்கள், அதாவது எளிமையான முறையில் பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.